ஐந்தாம் வகுப்பு அறிவியல் முதல் பருவம் முதல் பாடம் உறுப்பு மண்டலங்கள். இப்பாடத்திற்கான பயிற்சி விடைகளை இக்காணொலியில் காண்போம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. முதல் கேள்வி, மனித உணவு பாதையின் நீளம் என்ன? இ ஆப்ஷன் ஆறு முதல் ஒன்பது மீட்டர். இரண்டாவது கேள்வி, சுவாசத்துடன் தொடர்புடைய உறுப்பு எது? நுரையீரல்கள். மூன்றாவது கேள்வி, நமது உடலில் எத்தனை சிறுநீரகங்கள் உள்ளன? இரண்டு. நான்காவது கேள்வி, மூளையின் செயல் அலகு நியூரான். ஐந்தாவது கேள்வி, இரத்தத்தை உந்தி தள்ளுவது? ஆர் ஆப்ஷன் இதயம். இரண்டாவது ரோமன், கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதல் கேள்வி, உறுப்புகளின் தொகுப்பு டேஸ் மண்டலத்தை உண்டாக்குகின்றது. உறுப்பு மண்டலத்தை. இரண்டாவது கேள்வி, உடல் தனது கழிவுகளை வெளியேற்றும் செயல் கழிவு நீக்கம் எனப்படும். மூன்றாவது கேள்வி, மனித இதயத்தில் உள்ள அறைகளின் எண்ணிக்கை நான்கு. நான்காவது கேள்வி, சிறுநீரகங்களின் செயல் அலகு நெஃப்ரான்கள். ஐந்தாவது கேள்வி, மனித நரம்பு மண்டலம் டேஸ் பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு. மூன்றாவது ரோமன், சரியா அல்லது தவறா என கூறுக. முதல் கேள்வி, இரத்த ஓட்ட மண்டலம் இதயம், இரத்தம் மற்றும் இரத்த குழாய்களை உள்ளடக்கியது. சரி. இரண்டாவது கேள்வி, இதயத்தின் முக்கிய பணி ஊட்டச்சத்து, ஆக்சிஜன், கழிவுப் பொருள்கள் மற்றும் ஹார்மோன்களை கொண்ட இரத்தத்தை கடத்துவதாகும். சரி. மூன்றாவது கேள்வி, மூளை மார்பெலும்புகளால் பாதுகாக்கப்படுகிறது. தவறு. நான்காவது கேள்வி, சிறுநீரகங்களின் செயல் அலகு நியூரான். அதுவும் தவறு. நான்காவது ரோமன், பொருந்தாத ஒன்றை வட்டமிடு. முதல் கேள்வி, வாய், வாய்க்குழி, தொண்டை இது உணவு மண்டலத்தோடு சம்பந்தமானது. நுரையீரல் என்பது பொருந்தாதது. இரண்டாவது கேள்வி, நாசி, நாசிக்குழி, தொண்டை, ஈ வயிறு என்பது பொருந்தாதது. மூன்றாவது கேள்வி, வாய், உணவு குழாய், வயிறு, சிறுநீரகம் என்பது பொருந்தாதது. நான்காவது கேள்வி, சுவைத்தல், கேட்டல், சிந்தித்தல், நுகர்தல். இதில் சிந்தித்தல் என்பது மூளையின் பணி, அது பொருந்தாதது. ஐந்து, பெருமூளை, சிறுமூளை, முகுளம், நெஃப்ரான். நெஃப்ரான் என்பது பொருந்தாதது. ஃபிஃப்த் ரோமன், பொறுத்துக. முதல் கேள்வி, செரிமான மண்டலம் உணவு குழாய். இரண்டு, சுவாச மண்டலம் நுரையீரல். மூன்று, இரத்த ஓட்ட மண்டலம் இதயம். நான்கு, கழிவு நீக்க மண்டலம் சிறுநீரகம். ஐந்து, நரம்பு மண்டலம் மூளை. ஆறாவது ரோமன், சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி, நமது வாயில் உள்ள செரிமான சுரப்பிகளை கூறுக. விடை, நமது வாயில் உள்ள செரிமான சுரப்பிகள் மூன்று இணை உமிழ்நீர் சுரப்பிகளான மேலெண்ண சுரப்பி, நாவடி சுரப்பி, கீழ்தாடை சுரப்பி ஆகும். இரண்டாவது கேள்வி, சுவாசித்தல் என்றால் என்ன?
சுவாச மண்டலமானது உடலில் உள்ள திசுக்களுக்கு ஆக்சிஜனை வழங்கி அத்திசுக்களிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. இதுவே சுவாசித்தல் எனப்படும். மூன்றாவது கேள்வி, பெரிகார்டியல் திரவத்தின் பணி என்ன? பெரிகார்டியல் திரவம் இதயத்தை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறது. நான்காவது கேள்வி, இதய அறைகளின் பெயர்களை கூறுக. இதயமானது நான்கு அறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதயத்தின் மேலறைகள் இரண்டும் ஏட்ரியம் அல்லது ஆரிக்கிள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தடித்த இரண்டு கீழறைகளும் வென்ட்ரிக்கிள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஐந்தாவது கேள்வி, கழிவு நீக்க உறுப்புகளை வரிசைப்படுத்துக. முதல்ல சிறுநீரகம், சிறுநீர் குழாய், சிறுநீர் பை, சிறுநீர் புறவழி. ஆறாவது கேள்வி, தானியங்கு நரம்பு மண்டலத்தின் இரு பணிகள் யாவை? தானியங்கு நரம்பு மண்டலம் உடலின் உள்ளுறுப்புகளின் நரம்புகளை கட்டுப்படுத்துகிறது. ஏழாவது கேள்வி, இரத்தத்தின் பணிகள் யாவை? இரத்தம் சத்துகள், ஆக்சிஜன், கழிவுகள் மற்றும் ஹார்மோன்களை கடத்துகிறது. இது நீரின் அளவு மற்றும் உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துகிறது. இது திசுக்கள் மற்றும் செல்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்கிறது. செவன்த் ரோமன் விரிவாக விடையளி. முதல் கேள்வி, செரிமான மண்டலத்தின் பணிகள் யாவை? செரிமான மண்டலம் இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று செரிமான பாதை, இன்னொன்று செரிமான சுரப்பிகள். நாம் உண்ணுகின்ற உணவானது சிக்கலான சேர்மங்களான கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள் மற்றும் கொழுப்புகளை கொண்டிருக்கின்றன. இவை முறையே எளிய மூலக்கூறுகளான குளுக்கோஸ், அமினோ அமிலங்கள், கொழுப்பு அமிலங்கள் மற்றும் கிளிசராலாக மாற்றம் அடைகின்றன. இந்த எளிய மூலக்கூறுகள் பின்னர் இரத்தம் அல்லது நிணநீர் இவற்றில் ஏதாவது ஒன்றினால் உட்கிரகிக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றமடைகின்றன. இவ்வாறு சிக்கலான மூலக்கூறுகள் எளிய மூலக்கூறுகளாக மாற்றமடையும் செயல் முறையானது செரிமானம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது கேள்வி, இரத்த ஓட்ட மண்டலத்தின் முக்கிய பாகங்களை விளக்குக. முதல் பாகம் இதயம். இதயம் ஒரு தசையாலான உறுப்பாகும். இதனை சூழ்ந்துள்ள இரட்டை அடுக்கு ஜவ்வானது பெரிகார்டியம் என்று அழைக்கப்படுகிறது. பெரிகார்டியல் திரவம் இதயத்தை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறது.
இதயமானது இரண்டு நுரையீரல்களுக்கிடையில் மார்பறையின் உட்புறத்தில் அமைந்துள்ளது. இதயமானது நான்கு அறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாவது பாகம் இரத்தம். இரத்தம் சத்துக்கள், ஆக்சிஜன், கழிவுகள் மற்றும் ஹார்மோன்களை கடத்துகிறது. மனித உடலில் இரத்தத்தின் அளவு நான்கு முதல் ஐந்து லிட்டர் ஆகும். இது நீரின் அளவு மற்றும் உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துகிறது. இரத்தமானது உடல் முழுவதும் இதயத்தால் உந்தி தள்ளப்படுகிறது. இது திசுக்கள் மற்றும் செல்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்கிறது. மூன்றாவது பாகம் இரத்த நாளங்கள். இரத்த நாளங்கள் தமனிகள் மற்றும் சிரைகளை கொண்டுள்ளன. தமனிகள் ஆக்சிஜனேற்ற இரத்தத்தையும் சிரைகள் ஆக்சிஜன் அற்ற இரத்தத்தையும் எடுத்துச் செல்கின்றன.
மூன்றாவது கேள்வி, மனித மூளையின் மூன்று முக்கிய பாகங்களை விளக்குக. மனித மூளை மூன்று முக்கிய பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. முதல்ல இருக்கிறது முன்மூளை. முன்மூளையானது பெருமூளை, தலாமஸ் மற்றும் ஹைப்போதலாமஸ் ஆகியவற்றால் ஆனது. இதுவே மூளையின் மிகப்பெரிய பகுதியாகும். இது மனித நினைவாற்றலின் மையமாகும். இது புத்தி கூர்மை, கற்பனை திறன், காரணகாரியம் ஆகியவற்றிற்கு காரணமாகிறது. இரண்டாவது பாகம் நடுமூளை. இது பெருமூளையின் பின்பகுதியில் அமைந்துள்ளது. இது உடல் தசைகளின் இயக்கத்தை ஒருங்கிணைக்கிறது. இது உடலின் சமநிலையை பராமரிப்பதில் உதவுகிறது. மூன்றாவது பாகம் பின்மூளை. பின்மூளை பான்ஸ் மற்றும் முகுளத்தால் ஆனது. இது மூளை தண்டு என்றும் அழைக்கப்படுகிறது. சுவாசம், இதய துடிப்பு மற்றும் பிற தன்னிச்சையற்ற தசைகளின் இயக்கங்களை கட்டுப்படுத்துவதால் இது முக்கிய முடிச்சு என்று அழைக்கப்படுகிறது. இது மூளையை தண்டுவடத்துடன் இணைக்கிறது. நான்காவது கேள்வி, கீழே உள்ள படத்தில் பாகங்களை குறிக்கவும். முதல்ல இருக்கிறது பெருமூளை, அடுத்து தலாமஸ், அதற்கடுத்து பான்ஸ், அதற்கடுத்து முகுளம், அதன் தொடர்ச்சி தண்டுவடம், இந்த பக்கம் இருக்கிறது சிறுமூளை. நன்றி.